ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தேசிய புவி அறிவியல் விருதுகளை இன்று புதுதில்லியில் வழங்கினார். பீகார் மாநிலத்தில் எழுபத்தைந்து லட்சம் பெண்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கும் திட்டம் அவர்களுக்கு புதிய வேலைவாய்ப்பை உறுதி செய்திருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார்.
இந்திய விமானப்படையில் அறுபது ஆண்டுகளுக்கு மேல் சிறப்பாக செயல்பட்டு வந்த மிக் இருபத்தொன்று ரக போர் விமானங்களை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று படை விலக்கம் செய்து வைத்தார்.
இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையேயான தாராள வர்த்தக ஒப்பந்தம் விரைந்து நிறைவேற்றப்படும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். கவோசியுங் மாஸ்டர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் இஷாராணி பருவா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார்.